இன்றைக்கு நமக்கு மனைவியை பத்தியும் குறைதானே. அவள்கிட்ட எவ்வளவோ நல்லது இருக்கும், குடும்ப வாழ்க்கையில எவ்வளவோ நல்லது இருக்கும். நல்லா ருசியா சாப்பாடு ஆக்கி வச்சிருப்பா, நல்லா சாப்பிடணும் தான் முட்டோ முட்டோன்னு குத்துறது விளங்கிச்சானே, நல்லா தின்றது திண்டு ஏன்ற ஒரு ஏப்பம் துவாவுதல் இல்லை விளங்கிச்சானே. ஏப்பத்தை விட்டுட்டு போய் உட்கார்ந்தா நல்லா இருந்தா பரவாயில்லை, அடே நல்லா தானே திண்டா, நல்லா சொல்ல, நல்லா இருக்குன்னு சொல்ல, ஏன் என்ன குறைய போகுது? இதே நேரம் வேற வீட்டுல திண்டா, மச்சான் உங்களோட வைஃப் புட்டியப்பா ஆக்கியிருந்தா சுபஹானல்லா நல்லா சாப்பிடு. இன்றைக்கு வளமையை விட 2 பிங்கான் சாப்பிட்டு, வீட்டுல 4 பிங்கான் அடிக்கிறவர் இன்றைக்கு வளமையை விட 2 பிங்கான். அட இதை உண்ட வைஃப்ட்ட சொல்லு. ஏ மற்றவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். இதை போல ஒரு சாப்பாடு பச்சை பொய் விளைச்சானே, இதை போல ஒரு சாப்பாடு சாப்பிட்டு இல்லை, இப்படியாப்பா இது பொரியல் ஜாதியா இருந்துச்சேனே என்று அதை சத்தம் போட்டு சொல்லுவார். ஒன்று அவன் நம்மளை பத்தி நல்ல எண்ணம் படணும், அல்லது நமக்கு அவன் ஏதாவது ஒரு தொடர்பு உண்டாகணும், அல்லது மாப்பிள்ளை திரும்ப திரும்ப சாப்பாட்டுக்கு கூப்பிடணும். இதுதான் எண்ணம், இதுதான் எண்ணம் தோழர்களே. எப்பயும் நல்ல நம்மட மனைவி ருசியா நல்லா ஆக்கி வச்சிருந்தாலும் அதை புகழ மாட்டோம். நம்மட மனைவியில தச்சியமலா நம்ம வெள்ளையா இருந்து பிள்ளை கருப்பா பிறந்தாலே பிரச்சனை வந்துடும் குடும்ப வாழ்க்கையில, தெரியுமா? பிள்ளை கருப்பு என்பதனால் குடும்ப வாழ்க்கைகள் நிறைய பிரிந்து போயிருக்கிறது. சந்தேகம் கணவனுக்கு, நான் வெள்ளை தானே, அடே நீ முடிச்ச பொம்பளை கருப்பா இருப்பா பாத்துக்க, அல்லது உண்ட வாப்பட வாப்பா கருப்பா இருப்பார் பாத்துக்க. பிள்ளை கருப்பு நான் வெள்ளை என்பதற்காக வேண்டி மனைவியில் குறை தேடி அந்த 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 திருமணம் பிரிந்து போன வரலாறுகள் அதிகம். கருத்த பிள்ளையா நீ பெரிய நம்ம வெள்ளைக்கார மாதிரி உண்ட நினைப்பா. இதே போல ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹீஹுல் புகாரி 6847வது செய்தி. ரசூலுல்லாஹி இருக்கிறார்கள். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஅஹு அராபியுன், ரசூலுல்லாஹி இருக்கிறார்கள். ஒரு கிராமத்து புறத்து அரபி வருகிறார். ஃபகால யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இனிம்ராத்தி வலதத் குலாமன் அஸ்வதா, என்னுடைய பொண்டாட்டி ஒரு கருத்த பிள்ளைய பெற்றெடுத்திருக்கிறாள், நான் வெள்ளையா இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். என்னுடைய பொண்டாட்டி கருத்த பிள்ளைய பெத்தெடுத்திருக்கிறாள், நான் வெள்ளையாக இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ், இது எப்படி நடக்கும்? அப்படின்னா என்ன? எந்த பொண்டாட்டி ஏதோ தகாத உறவுல நடந்திருக்கிறாள், என்ற பொண்டாட்டி ஏதோ எனக்கு சந்தேகமாக இருக்கிறது, அதான் அதனுடைய அர்த்தம். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், ஹல் லக மின் இபில், உனக்குட்ட ஒட்டகம் இருக்குதா அப்பா? கால நஅம், ஆம் எனக்கிட்ட ஒட்டகம் இருக்குது யா ரசூலுல்லாஹ். மா அல்வானுஹா, அதனுடைய நிறம் என்ன? கால ஹுமுருன், அது சிவத்த நிறம் யா ரசூலுல்லாஹ். ஹல் ஃபீஹா மின் அவ்ரக், அதுக்கு ஏதாவது அவ்ரக் இந்த சாம்பல் நிற குட்டி இருக்குதா? அந்த சிவப்பு நிற ஒட்டகத்துக்கு சாம்பல் நிற குட்டி இருக்குதா? கால நஅம், ஆம் இருக்குது யா ரசூலுல்லாஹ். ஃபஅன்னா கான தாலிக், அது எப்படி அதுக்கு பிறந்துச்சு? அடே என்ன கேள்வி ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி? அவன் வந்து சொல்றான், யா ரசூலுல்லாஹ், நான் வெள்ளையா இருக்கிறேன், என்ற பொண்டாட்டி ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கிறாள், அந்த பிள்ளையோ கருத்த முண்டமா கிடக்குது, நான் வெள்ள, இது எப்படி யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ற பொண்டாட்டி ஏதோ தப்பும் தவறுமாக நடந்திருக்கிறாள், நான் வெள்ளையாக இருக்கிறேன், எனக்கு பிறந்த பிள்ளை கருப்பாக இருக்கிறது யா ரசூலுல்லாஹ் என்றார்கள். உடனே ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வி, அடே உனக்கு ஒட்டகம் இருக்குதா? ஆம் யா ரசூலுல்லாஹ், ஒட்டகம் இருக்குது. அந்த ஒட்டகம் என்ன கலர்? எந்த ஒட்டகம் சிவப்பு கலர். அந்த ஒட்டகத்துக்கு சாம்பல் நிற குட்டி இருக்குதா? ஆம் யா ரசூலுல்லாஹ், அந்த ஒட்டகத்துக்கு சாம்பல் நிற குட்டி இருக்குது யா ரசூலுல்லாஹ். அது எப்படிடா வந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதரே, அது நான் நினைக்கிறேன் உராஹு இர்குன் நஸஅத்துன், அது அதனுடைய பரம்பரையிலிருந்து வந்திருக்கும் யா ரசூலுல்லாஹ். ஃபலஅல்லக இப்னக ஹாதா, இத போலதான் அதுக்கும் உனக்கும் பிறந்திருக்கும் யா ரசூலுல்லாஹ். அடே அதுவும் பரம்பரையில இருந்து சிவத்த ஒட்டகத்துக்கு சாம்பல் நிற குட்டி பிறந்திருக்கு என்றால், நீ வெள்ளையாக இருக்கிறாய், உனக்கு பிறந்த பிள்ளை கருப்பு என்றால் உன்னுடைய பரம்பரையில் யாரோ ஒருவன் கருப்பாக வந்திருக்கிறான். மறுபணுவாய் சுபஹானல்லாஹ். மரபணு என்று சொல்கிறோமே, ஒருவனுடைய உடம்புல இருந்து மற்றவர்களுடைய உடம்பா இல்லையா என்று கண்டெடுக்குகின்ற விஞ்ஞான உலகம். அப்படிப்பட்ட மரபணு உண்மையை அல்லாஹ்வுடைய தூதர் 1400 வருடங்களுக்கு முன்னர் பொஞ்சாதியில சந்தேகப்பட்டவனுக்கு, அடே உன்னிடத்துல ஒட்டகம் இருக்குதா, அந்த ஒட்டகத்தின் கலர் என்ன, அந்த ஒட்டகத்துக்கு சாம்பல் நிற குட்டி இருக்குதா, அது எப்படி வந்துச்சு, அது அதனுடைய பரம்பரையில இருந்து வந்திருக்கும், அப்படியாக இருந்தா இதுவும் உன்னுடைய பரம்பரையில இருந்து வந்த பிள்ளையாக இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கிராமத்து புறத்து அரபிக்கு மரபணு சம்பந்தமாக படிச்சு கொடுக்கின்ற வரலாறுகளை பார்க்கிறோம். எங்கட சமுதாயத்தில் தோழர்களே, பொண்டாட்டியில சரியான சந்தேகம். ஏன் சந்தேகம் தெரியுமா? நான் என்னமோ அழகா இருக்கிறேன், ஸ்மார்ட்டா இருக்கிறேன், வெள்ளையாக இருக்கிறேன், எந்த பொண்டாட்டி கொஞ்சம் வெள்ளையாகத்தான் இருக்கிறா, ஆனா நாலு பேரு இவருக்கு என்ன நாலு பேரு பார்க்கிறான், எப்படி கருத்த புள்ள பிறந்துச்சு, நாலு பேர் வந்து என்னடா மச்சான் நீ சரியான வெள்ளையா இருக்க, புள்ள கருப்பா இருக்கிற, அதுதானே. அப்ப சந்தேகம் உருவாயிடும். அப்ப சந்தேகம் உருவா. அப்ப எங்க சந்தேகம்? பொண்டாட்டியில் சந்தேகம். பொண்டாட்டியை சந்தேகப்படுகின்ற சகோதரர்களுக்கு இந்த ஹதீஸ் ஒரு சமர்ப்பணமாக இருக்கட்டும் தோழர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகாக அந்த குறையை பார்க்காதடா, உனக்கு பிறந்த கருத்த பிள்ளை அது ஒண்ட பிள்ளைதான் என்று நினைச்சுக்க, சும்மா வீணாக அந்த பத்தினியை போய் நீ என் தப்பும் தவறுமாக நினைக்கிறாய், அது மறுபணுவிலே வந்திருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய மனைவியை பற்றி அப்படி குறை கண் கொண்டு பார்க்காத என்று சொன்னார்களாக இருந்தால், அல்லாஹ் அக்பர். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நடிகார்களே, யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கணவன் மனைவி என்று வருகின்ற நேரத்திலும் குறை கண் கொண்டு பார்க்காமல் குறையை மறைக்குகின்ற தத்துவங்களை சொல்லிக் கொடுக்குகின்ற வரலாறுகளை நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போல நமக்கிட்ட என்ன செய்யணும்? நல்ல நிறைக்கண் கொண்டு பார்க்கணும். மற்றவர்களை பற்றிய குறைகளை தேடாம அவங்கள்ட்ட என்ன நிறைவு இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு படுறதெல்லாம் குறைதான். இப்போதாவது இன்றையிலிருந்து கருத்த கண்ணாடியை கலட்டிடுவோம். வெயிலுக்கு கருப்பா விளங்கட்டும், இரவுலையும் கருப்பா விளங்கக்கூடாது. எக்ஸிடென்ட் பட்டுரும். வெயில்ல தான் கருத்த கண்ணாடி போடலாம், இரவுலையும் கருத்த கண்ணாடி போடக்கூடாது. நம்ம பார்க்கிற பார்வை மற்றவர்களை பற்றி சரியான நீதியான நேர்மையான பார்வையா இருக்கும். எந்த அளவுக்குண்டா, சும்மா ஒருவன் ரோட்டால போவான், ஒருவன் ரோட்டால போவான், ஐன வார ஒரு பொம்பளை சிரிச்சுட்டு போய்த்துருவா. இவருக்கு சரியான சந்தேகம், நீ அவர் சிரிச்சு என்னோட சிரிக்கலையே, உன்னோட சிரிச்சாலும் நீ சிரிச்சுதான். இப்ப உன்னோட அந்த பொம்பளை சிரிச்சிருந்தா அவர் ரெண்டு பல்ல தான் காட்டினான், நீ 32 பல்ல காட்டிருப்பா. நீ அந்த பொம்பளைய ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அது வீடு எங்கன்னு தேடி போயிருப்பா. அவ சிரிச்சா அவன் சிரிச்சா போய்த்தாங்க. நம்ம என்னத்துக்கு தேவையில்லாத வேலை. பள்ளியில பாட்டா களவு போயிடும், சும்மா நின்றுட்டு முழுசுவான். ஒருவேளை இவன் தான் தூக்கிருப்பானோ, ஒச்ச கலட்டி வச்சதா ஹவுதுல காணாம போயிடும். சும்மா இருந்துட்டு முழுசுவான், ஒருவேளை இவன் தான் தூக்கிருப்பானோ, சும்மா சந்தேகப்படுவான். பாருங்க, என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க? எங்களுக்கு மற்றவர்களை பற்றிய நல்ல எண்ணம் கிடையாது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை பாருங்கள், ஒரு தரம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ரோட்டால அப்படியே வாராங்க. ஸஹீஹுல் புகாரி 3188வது ஹதீஸ். ரஆ ஈசா இப்னு மரியம் ரஜுலன் யஸ்ரிகு. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அப்படியே ரோட்டால வாராங்க. ஒரு மனிதன் களவெடுக்கிறான். உடனே கண்ணால கண்டு கையால பிடிச்சுக்கிட்டாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணால கண்டு கையால பிடிச்சுக்கிட்டாங்க. ஃபகால லஹு அசரக்த, டே கள்ளனே, நீதான களவெடுத்தா அப்படி என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கள்ளன்ட்ட கேட்கிறாங்க. ஒரு நபி ஒருவன் ரோட்டால வந்தவன் களவெடுக்கிறான், அதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண்ணால தான் பார்த்து கையால தான் பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு கேட்கிறாங்க, நீதானே களவெடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த கள்ளன் கால கல்லா வல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் மீது ஆணையாக நான் கள்ளனா, நான் களவெடுக்கவில்லை என்றான். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஃபகால ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஆமந்து பில்லா, நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறேன், வ கதப்து ஐனி, என்ற கண்தான் பொய் சொல்லுது, நீ கள்ளன் அல்ல, நீ நல்லவன், நீ போயிடு என்றார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு நபி தோழர்களே, கண்ணால கண்டார்கள் களவெடுக்கிறத. ஆனால் கேட்டார்கள், நீதானே கள்ளன் என்று கேட்டார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக நான் களவெடுக்கவில்லை என்றான். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னில பழிய போட்டு, அப்ப நீ போயிடு, நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறேன், எந்த கண்தான் பொய் சொல்லுது, நீ பைத்திடு என்றார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ஒரு ஈமான் யாருக்கு வரப்போகுது சொல்லுங்க? இந்த ஒரு ஈமான் யாருக்கு வரப்போகுது? சந்தேகத்தின் பேரில், கோபத்தின் பேரில், புறாமைத்தனத்தின் பேரில், தொழில் மீது கொண்ட மோகத்தின் பேரில் எத்தனை பேரோடு நாங்கள் சந்தேகப்பட்டிருப்போம்.
எத்தனை பேரோடு சந்தேகப்பட்டிருப்போம். அந்த சந்தேக கண் இருந்தால் ஒரு காலமும் நாங்கள் உருப்பட மாட்டோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனால தான். ஆனா சந்தேகம் வராத அளவுக்கு நடந்து கொள்ளணும் இல்லைங்க. யாரும் இல்லாத நேரத்தில் ஒரு இடத்துல போய் அப்படியே மூலையில சாந்திச்சுட்டு இருந்தா என்ன செய்யறது? ஒருவனோட வீட்டு மூலையில போய் ஒருத்தருமே இல்ல, தட்டை தண்ணியை நிக்கிறான்னா ஒன்று மெண்டலா இருக்கணும், அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்கா இருக்கணும். நிறைய பேர் அப்படித்தான் இப்படி கையை எப்படி வச்சுட்டு கொஞ்சம் பேருக்கு அப்படியே இருக்குது கை, போன் பேசி பேசி நீங்க இது சந்தேகப்பட வேண்டிய நிலைமை. ஆனால் சந்தேகப்படவும் கூடாது, சந்தேகப்படுற மாதிரி நடந்து கொள்ளவும் கூடாது, குறையோடு இருக்கவும் கூடாது, மற்றவர்கள் குறை காணுகின்ற அளவுக்கு நடந்து கொள்ளவும் கூடாது. பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அப்படியே வாராங்க, அப்படியே இருக்கிறாங்க. இருக்கிற அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அவர்களுடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது சஹீஹுல் புகாரியிலே 2038வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சௌஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு நாள் அவருடைய மனைவி அப்படியே சந்திச்சுட்டு வாராங்க. பேசிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவருடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அவர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தையில பேசிட்டு இருக்கக்குள்ள இரண்டு பேர், இருட்டு நேரம், இருட்டுடைய நேரம், இரண்டு பேர் அப்படியே போறாங்க, அன்சாரிகளை சேர்ந்தவங்க. அப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டவங்களை அப்படியே கொஞ்சம் வேகமா நடக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டாங்க, இங்க வாங்கப்பான்னு கூப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்தோட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது என்னுடைய மனைவி சஃபியாவோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இது என்னுடைய மனைவி சஃபியாவோடு நான் பேசிக்கொண்டு, யா ரசூலுல்லாஹ் உங்களை பத்தி எப்படி தவறா நினைப்போமா யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, அப்படி நினைக்க மாட்டார்கள் சஹாபாக்கள். இது எங்களுக்கு பாடம், சஹாபாக்களுக்கு அல்ல. அவர்கள் தூய்மையானவர்கள், கெட்ட எண்ணம் கொள்ளாதவர்கள், குறை கண்ணோடு இந்த உலகத்தில் அலையாதவர்கள், நிறை கண் கொண்டு பார்த்தவர்கள், குறை தேடாதவர்கள், நிறைவை தேடியவர்கள். ஆனா ரசூலுல்லாஹ் அவங்களை கூப்பிட்டு, இது என்னுடைய மனைவி சஃபியா அப்பா, நான் அவர்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார்கள். வந்த இரண்டு அன்சாரி தோழர்களும், யா ரசூலுல்லாஹ், நாங்க அப்படி உங்களை பத்தி நினைப்போமா யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க நினைக்க மாட்டீர்கள், நீங்கள் நினைக்க மாட்டீர்கள். இன்ன ஷைத்தான் யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், மனிதனுடைய ரத்தம் ஓடுகின்ற நாளங்களில் எல்லாம் ஷைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். நீங்க நினைக்க மாட்டீங்க, ஷைத்தான் உங்களை நினைக்க வைத்து விடுவான் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குறையோடும் தெரியக்கூடாது, குறை கண்ணோடும் தெரியக்கூடாது, குறை பேசுகின்ற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அது எங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடிக்க.